பலவீனத்தில் என்னை தாங்கும் கிருபை பெரிதல்லோ. பலவீனத்தில் என்னை தாங்கும் கிருபை பெரிதல்லோ. உம்மை போல் யாரை கண்டதில்லை, எல்லாமே எனக்கு இயேசு. சூப்பரா பாடுறீங்க. உம்மை போல் யாரை கண்டதில்லை, எல்லாமே எனக்கு இயேசுதானே. எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். இன்னொருக்கா பாடுவோமா? கூப்பிட்ட நாளில் பதில் தந்தீர், தைரியம் ஈந்திட்டீர். கூப்பிட்ட நாளில் பதில் தந்தீர், தைரியம் ஈந்திட்டீர். சஞ்சலம் இரவு மறைந்தது, எல்லாமே எனக்கு இயேசுதானே. சூப்பர். சஞ்சலம் இரவு மறைந்தது, எல்லாமே எனக்கு இயேசு. சத்தமா பாடுங்க. எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். பலவீனத்தில் என்னை தாங்கும் கிருபை பெரிதல்லோ. பலவீனத்தில் என்னை தாங்கினார்ல அவருடைய கிருபை, கிருபை பெரிதல்லோ. உம்மை போல் யாரையும் கண்டதில்லை, எல்லாமே எனக்கு இயேசுதானே. உம்மை போல் யாரும் கண்டதில்லை, எல்லாமே எனக்கு இயேசுதானே. எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான், எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மார்த்தாளை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே, மார்த்தாளே, அநேக காரியத்தில் நீ எப்படி இருக்கிற? கவலைப்பட்டு போயிட்டு இருக்கிற. ஆமென். ஆனால் தேவையானது ஒன்றே. ஆமென். எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். அநேக காரியங்களை குறித்து ஒரு கலக்கம், கவலை, சோர்ந்து போன நிலைமை. ஆமென். ஆண்டவர் சொல்ற, அநேக காரியங்களில் இன்னைக்கு காலையில் நீ கவலைப்பட்டு வந்திருக்கிற. இன்றைக்கு சங்கீதம் 40 என்ன சொல்கிறது தெரியுமா? அவர் மேலே எப்படி இருக்கிறார்? நினைவா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கா இருக்கிற அவருடைய பாதத்தை தெரிந்தெடுத்து கொண்டாள். ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய பாதத்தை தெரிந்தெடுத்திருக்கிற மரியாளை போல உங்களுக்கு, ஆமென், உங்கள் மேலே அவர் எப்பொழுதும் நினைவாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுவோமா, எல்லாமே இயேசுதான், இயேசுதான், இயேசுவேதான். மரியாள் எப்பொழுதும் ஆண்டவருடைய பாதத்திலே கிடப்பாங்க. அவருடைய பாதத்திலே கிடப்பா. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் அவங்க வீட்டில் தான் அடிக்கடி ஜெப கூட்டம் நடக்கும், அப்படி தானே? அவங்க ஊருக்கு வரும்போதெல்லாம் அவங்க வீட்டில் தான் ஜெப கூட்டம். ஆமென். தேவனுக்கு பிரியமான ஒரு வீடு. தேவன் மார்த்தாள் மேலும் மரியாள் மேலும் லாசர் மேலும் எப்படி இருந்தாரா? அன்பா இருந்தார். ஆமென். ஒரு அன்பான குடும்பம், தேவனோடு கூட ஒரு நெருங்கின ஒரு தொடர்புள்ள ஒரு குடும்பம். ஆமென். தேவனோடு கூட நெருங்கின தொடர்புல இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தின் மேல் தேவன் நினைவாகவே இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். தேவ பிள்ளைகளுக்கு எப்பவுமே நினைவு தேவன் மட்டும்தான். ஆமென். அப்படிதானா? எத்தனை பேருக்கு தேவன் நினைவு? ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஒரு இடத்துல இருக்குது, அவர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உங்க கூட இருப்பேன்.
ஆனால் கொஞ்ச நாள்ல நான் போயிடுவேன், பரத்துக்கு ஏறிடுவேன். அப்போ நீங்கள் என்னை தேடுவீங்க, அப்போ நீங்கள் பார்க்க முடியாது. தேவன் உங்களுக்கு சமீபம் இருக்கும் போதே, தேவன் பிரசன்னம் நம்ம கூட இருக்கும்போதே அவங்கள பிடிச்சிக்கோங்க. ஆமென், ஹல்லேலூயா. தேடுறவங்களுக்கே கிடைக்கிறது கஷ்டம். இரவும் பகலுமா தேடுவாங்க தேவ பிரசன்னத்தை. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கே தேவ பிரசன்னத்துக்குள்ள இருந்துகிட்டு தேவனை பார்க்கறது சில நேரத்துல ரொம்ப கஷ்டமாயிருது. ஆனா தேவனே தேடாம இருந்தா எப்படிங்க தேவனை நாங்கள் அனுபவிக்க முடியும்? எப்படி தேவனை அனுபவிக்க முடியும்? ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில் அநேக காரியங்களை தேடலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சில காரியங்களை தேடியும் கண்டுபிடிக்க முடியாது. அது அவர்தான். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனிதர் யாரும் பார்த்திராதவர், கண்டிராதவர். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய பிரசன்னமும் நடுவில் இருக்குதுங்க. ஆமென். தேவ பிள்ளைகளுக்கு ஆமென் எப்பொழுதும் ஞாபகம் தேவனாதான் இருக்கும். ஆமென். ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய உள்ள வளரணும்னு நினைச்ச ஒரு குடும்பம், தேவனோடு கூட நெருங்கி இருந்த ஒரு குடும்பம். ஆமென், ஹல்லேலூயா. மார்த்தாள், மரியாள், லாசர் மேல தேவன் ரொம்ப அன்பா இருப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க வீட்டில் ஒரு பெரிய ஒரு கஷ்டம். இந்த உலகத்துல தேவனை அறிஞ்சிற பிள்ளைகளை விட, அறியாத பிள்ளைகளை விட தேவனை அறிந்து பயபக்தியா நடக்கணும். சின்ன காரியத்தில் கூட தேவனுடைய மனசு கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஆயிரம். ஆமென். சொல்லுங்க, நெருங்க நெருங்க தான் போராட்டங்களும் ஜாஸ்தியாயிட்டு இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் எந்த போராட்டங்களும் பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் ஆண்டவர் அற்புதத்தை நம்ம வாயில தான் வச்சிருக்கிறார். அவ்வளோதான். அவர் சொல்றாரு, அந்த மலையை பார்த்து நீ என்ன சொல்லு, அவ்வளோதான். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும், அவ்வளோதான். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் 3வது வசனத்தில் பாருங்க. அப்பொழுது அவரிடத்தில் அவருடைய சகோதரிகள், யோவான் எழுத சுவிசேஷம் 11வது அதிகாரம்.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல, அவரிடத்திற்கு
ஆ ஆ ம் அப்போ சகோதரிகள் என்று சொல்றதை விட நான் மரியாள்னு சொல்ல விரும்புகிறேன். ஆமேன். மரியாள் ரொம்ப தேவனோட டிப்பு. அப்போ அவங்க சகோதரனுக்கு ரொம்ப முடியலை. அப்போ என்ன பண்ணுறா? தேவனிடத்தில் சொல்லி விடுகிறாள். ஆமேன். என்ன இல்லை, லாசருக்கு அவளுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை. இவன் மனதில் எப்பொழுதும் தேவன் தான், எப்பொழுதும் தேவன், தேவனுடைய நினைவாகவே இருப்பாள் மரியாள். பெரிய ஒரு கஷ்டம் நடந்துட்டு இருக்குது வீட்டில். அப்போ சொல்லி விடுவா. அப்போல்லாம் ஆண்டவருக்கு வந்து அவர் அப்போல்லாம் பெரிய ஊழியக்காரரு. அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு சொல்ல முடியாது. அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப நாள் ஸ்டே பண்ணி இருக்க மாட்டார். ஆனாலும் எங்கே இருக்கிறாங்க, ஏன் இது இருக்கிறாருன்னு விசாரிச்சுட்டு அமுச்சு விடுறா. அமுச்சு விட்ட பிறகு கீழே உள்ள வசனத்தை நீங்கள் வாசிங்க.
இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது.
ஆ ஆ நீங்கள் ஆ
தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
ஆ
இயேசு மார்த்தாளிடத்திலும் அவருடைய சகோதரியிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார்.
ம் ம் அப்போ நினையாத காரியங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. தேவன் அந்த குடும்பத்தின் மேலே ஞாபகமாகவே இருக்கிறார். ஆனால் குடும்பத்தில் வியாதி, பிரச்சனை, போராட்டங்கள். சில நேரத்தில் குடும்பத்தில் வர்ற நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும்போது உண்மையா தேவன் நம்ம மேலே அன்பா இருக்கிறாரா? தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரா? சில நேரத்தில் அதுக்கு மிஞ்சின ஒரு காரியம் சிலர் சொல்லுவாங்க, உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா? கடவுள் இருந்தால் ஏன் வாழ்க்கையில இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி சில நேரத்தில் யோசிக்க நேரிடும். அப்படிதானே? ஆனா இங்கே பாருங்க, அதே ஒரு பிரச்சனை தான் அந்த குடும்பத்திலையும் ஏற்பட்டிருக்குது. ஆனா இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இல்லாமல் தேவனுடைய மகிமை விளங்குறதுக்கு ஏதுவா இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில தேவன் நம்ம அப்பா மேல எப்பவுமே ஞாபகமா தானே இருக்கிறார். அப்போ சின்ன காரியங்கள், சின்ன சின்ன காரியங்கள் டெய்லி நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம் இல்லையா? இப்பவும் சந்திச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதை பார்த்து நீங்க சொல்லுங்க, இது இந்த வியாதி, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த இழப்பு தேவனுடைய நாம மகிமைக்கு ஏதுவானது. ஆமென், அல்லேலூயா. நம்ம அது எப்பவுமே கன்ஃபஸ் பண்ணணும். என் தேவன் என் மேல ஞாபகமாகவே இருக்கிறார். ஞாபகமா இருக்கிற வீட்டில் விஷயம் வீட்டில எல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமா? நடக்குமா? கீழே உள்ள வசனத்தை நீங்க வாசிங்க. 6வது வசனம்.
அவர் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே இன்னும் 2 நாள் தங்கினார்.
ஆ கேள்விப்பட்டார்ல, அவருக்கு ஏற்கனவே தெரியும், அவர் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறவர். மார்த்தா மரியா வீட்டில் இப்படி நடக்கும்னு அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு மறுபடியும் சொல்லி விடுறாங்க, அவருக்கு தெரியும். ஆனாலும் தாமதிக்கிறார். சொல்லுங்க, என் வாழ்க்கையில என் ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். சில வாழ்க்கை என் வாழ்க்கையில எல்லாமே தாமதமாக நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும், இன்னைக்கு அற்புதத்தை பார்க்குறேன், நாளைக்கு அற்புதத்தை பார்ப்பேன், இன்னைக்கு விடுதலை அனுப்பேன், நாளைக்கு விடுதலை எனக்கு ஆண்டவர் தருவார். இப்படியே நிறைய காரியங்கள் நிறைய நாட்கள் போயிடுச்சு. யார் யார் அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு சோர்ந்து வந்திருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்றார், அந்த விஷயத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமை விளங்க போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. தாம் இருந்த இடத்துல மீண்டும் பின்னும் 2 நாள் தங்கினார். அங்க மரியாள் என்ன பண்ணிட்டு இருக்கா? சொல்லி விட்டாச்சு, ஆண்டவர் வந்துடுவார், ஆண்டவர் வந்துடுவார், ஆண்டவர் வந்துடுவார். எத்தனை இடத்துல தெரியுமா? இப்போ அற்புதம் நடக்கும், நாளைக்கு அற்புதம் நடக்கும். ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கும்போது சில குழந்தை செல்வத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலைகள், ஆசீர்வாதங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கிற காரியங்களில் தாமதங்கள் ஏற்படும் போது மனசு ரொம்ப கஷ்டமாகுது. ஆனால் தேவன் தாமதிக்கிறார்னா அதில் அவருடைய திட்டம் விளங்கும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒரு நாளும் என் விஷயத்தில் தாமதமாக இருக்கவே மாட்டார். நீங்கள் அழகாக ஒரு வசனம் மட்டும் இந்த நடுவில் வாசிக்க சொல்கிற பிரசங்கி 3வது அதிகாரத்தில், 3வது அதிகாரம் ஞாபகம் இருந்தாலும் சொல்கிறேன். 1வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு.
வானத்தின் கீழ் இருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு. எனக்கு ஒரு காலம் உண்டு.
ஒவ்வொரு காரியத்துக்கும் சொல்லுங்க, எனக்கு ஒரு சமயம் என்று ஒன்று இருக்கு. சொல்லுங்க, தாமதமாயிட்டுன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க, என்னுடைய நேரத்தில் எல்லாமே தேவன் குறிப்பிட்டிருக்க நேரத்தில் கரெக்டாக நடக்கும். ஆமென். 3:11 வாசிங்க.
அவர் சகலத்தையும் அதிதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார்.
இது எப்பவுமே கல்யாணத்துக்காக எடுத்துக்கிடுவோம் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க.
நித்தியத்தையும் அவர் சகலத்தையும்
ஃபர்ஸ்ட் இந்த படிங்க. அவர் சொல்லுங்க, அவர் சகலத்தையும் சொல்லுங்க, எல்லாத்தையும். ஆமென். சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்க.
நேர்த்தியாய் செய்திருக்கிறார்.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில அதின் அதின் நேரத்துக்கு என்ன வேணுமோ அதை நேர்த்தியாய் செய்கிறவரே ஆண்டவர். ஆமென். என் ஆண்டவர் ரொம்ப பர்ஃபெக்டானவர். புரியுதா? வானத்துக்கு வண்ணத்தை பூசினவர். புரியுதா? விருட்சத்து அது எதிர்க்கலாம், ட்ரீஸ்க்கெல்லாம் கலரை கொடுத்திருக்கிறவர். எத்தனை விதமான பூக்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் வண்ணத்தை தீட்டிருக்கிறவருங்க.
சந்தோஷமா இருக்கா? எல்லா பச்சைகள், எத்தனை பச்சைகளை நாங்க பார்க்குறோம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் அடிச்சு வச்சிருக்கிறாரு. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. என் தேவன் செஞ்சது எல்லாமே பர்ஃபெக்ட். நாங்களும் பர்ஃபெக்ட் தான். நாங்கள் எந்த கலர் இருந்தாலும் பர்ஃபெக்ட் தான். நாங்கள் குள்ளமாக இருந்தாலும் பர்ஃபெக்ட் தான். நாங்கள் ஹைட்டாக இருந்தாலும் வெயிட்டாக இருந்தாலும் எல்லாமே பர்ஃபெக்ட் தான். ஆமேன், ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் ஆண்டவர் நான் எப்படி இருக்கணும்னு நினச்சிருக்கிறாரோ அப்படி தான் நான் இருக்கிறேன். சிலர் வெள்ளையாக இருந்தால் நல்லாயிருக்கும், கருப்பாக இருக்கிறேன், இப்படி நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? சொல்லுங்க, என் ஆண்டவர் நேர்த்தியாக செய்கிறவர். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையெல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சு வச்சிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அடுத்து கண்டினியூ பண்ணுங்க.
நித்தியத்தையும் அவர் உள்ளத்திலே வைத்திருக்கிறார்.
என்னத்தை உள்ளத்தில் வைத்திருக்கிறார்? ஆமேன். பார்த்தீங்களா, எங்கே வச்சிருக்கிறார்? உள்ளத்துல வச்சிருக்கார். சொல்லுங்க, எனக்கு வேண்டிய அற்புதம் நன்மை எல்லாம் எனக்கு தெரியாது, புரியாது, தாமதம் மாறிதான் தெரியும். ஆனால் அவருக்கு எங்கே இருக்கு அதெல்லாம்? அவருடைய ஹார்ட்ல. என் கர்த்தர் எப்பொழுதும் ஞாபகமாவே இருக்கிறார். என்னை குறித்து எங்கே வச்சிருக்கிறார்? ஹார்ட்டுக்குள்ளே வச்சிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும். மார்த்தாள் மரியாள் அவங்களுடைய குடும்பத்தை எங்க வச்சிருக்காரு ஆண்டவர்? ஹார்ட்டுக்குள்ள நிறைய வச்சிருக்கிறாருங்க. சொல்லுங்க, என் வீடை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை தேவன் எங்க வைத்திருக்கிறார்? இருதயத்துல வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இருதயம் ரத்தத்தை பம்ப் பண்ண மறந்துருமா? ரத்தத்தை பம்ப் பண்ண இருதயம் மறக்குமா? சொல்லுங்க, மறக்குமா? மறந்தால் உயிர் போயிரும். மறக்கவே மறக்காது, உயிரோட இருக்கிற வரைக்கும். அப்படிதானே? அப்போ சொல்லுங்க, என் தேவன் நான் இந்த உலகத்தில் எத்தனை நாள் என்னை திட்டமிட்டு வச்சிருக்கிறாரோ அத்தனை நாள் என் உயிர், என் ஹார்ட்டு எப்படி என் பாடியில் இருந்த ரத்தத்தை பம்ப் பண்ணுதோ அது மறக்காதோ, அப்படி என் தேவன் என்னை மறக்கவே மாட்டார். ஆமேன். எல்லாமே அவருக்கு தெரியும். ஆமேன், ஹல்லேலூயா. மரியாள் வெயிட் பண்ணிட்டே இருக்கா. இப்போ வருவா, அப்போ வருவார், இப்போ வருவார், அப்போ வருவார், வரவே இல்லை. மறுபடியும் 2 நாள் வெயிட். அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுறாரு? வெயிட் பண்ணார். தெரியாதனால இவ என்ன பண்ணுறா? எதிர்பார்க்குறா. சில நேரத்தில் நமக்கு தெரியலை, எதிர்பார்க்குறோம். அவருக்கு எல்லாமே தெரியும், அதனால தாமதிச்சுட்டு இருக்கிறாரு. ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய மகத்துவமான காரியங்களை நீர் பார்க்க தான் போறீங்கங்க. ஆமேன். நினைவா இந்த தெய்வம் என்ன பண்ணுறார்? தன்னுடைய சீஷர்களை கூப்பிட்டுட்டு மரியாளை வீட்டுக்கு வர்றார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ தேவன் ஞாபகமாகவே இருக்கிறதுனால அவருடைய கண்கள் எல்லாம் மரியாளை நோக்கி, அவன் வீடை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. வர்ற வழியில மார்த்தாளை பார்க்கிறார். மார்த்தாளை பார்த்து பார்த்து சொல்றார், விசுவாசம் உள்ளவளாயிரு இருன்னு சொல்றார். சொல்லிட்டு அவர் கல்லறைக்கிட்ட போகலைங்க. அவருடைய கண்கள் எல்லாம், அவருடைய ஞாபகம் எல்லாம் மரியாள் மேலை.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் மார்த்தாளை பார்த்து கல்லறைக்கு போகல. மார்த்தாளை எங்க சந்திச்சாரோ அந்த இடத்துல தான் மரியாளுடைய ஞாபகமாவே நிற்கிறார் மரியாளை பார்க்கறதுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய நினைவெல்லாம் மரியாளை பார்க்கணும். ஏன் தெரியுமா? மரிச்சு 4 நாள் ஆச்சுங்க. அவன் தம்பிக்காக அழுது அழுது அழுது, தேவனுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து, சகோதரனுக்காக அழுது அழுது அவளுடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. அவளால ஆண்டவர் வருகிறார்னு சொல்ற நேரங்கள்ல எழும்பி ஆண்டவரை சந்திக்க கூட பலன் இல்லை. மார்த்தாள் எழும்பி ஓடிட்டா. மரியாளுக்கு முடியல, மரியாளுக்கு முடியல. அந்த அளவுல மனதுல வேதனையை சுமந்துக்கிட்டு வெயிட் பண்றா. சில நேரங்களில் தாமதங்கள் ஏற்படும் போது, சில நேரத்தில் பெரிய நிகழ்வுகள், கஷ்டமான அநேக இழப்புகள் ஏற்படும் போது எதுக்குமே பலன் இல்லாமல் மனசு தோந்து போயிருது, சோர்ந்து போயிருது. எந்த விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியாது, எந்த விஷயமும் பெருசா தெரியாது. ஆண்டவரே வர்றாரு, இவளால் எழும்பி போறதுக்கு பலன் இல்லை. ஆனா ஆண்டவரோ மரியாளுக்காகவே, ஒரு தெய்வம் ஒரு மனுஷனுக்காக வெயிட் பண்ண முடியுமா? வெயிட் பண்றாரு. ஏன் தெரியுமா? அவளும் வெயிட் பண்ணிட்டே இருந்தா என் தெய்வத்துக்காக. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அழுது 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 கண்ணில் எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை ஆறுதல் படுத்த வந்திருக்கிறார். உங்களுடைய உள்ளான காயங்கள் அவருக்கு நல்லாவே தெரியும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். உன்னுடைய இழப்புகளெல்லாம் நல்லா தெரியும். எல்லாம் மிஞ்சி போயிட்டு, எல்லாம் கைமீறி போயிட்டு, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியலன்னு அழுறலாம், அது ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். கிருபையா இன்னைக்கு வந்திருக்கிறார் உங்களை சந்திக்க. சொல்லுங்க, கர்த்தருடைய கால் இன்னைக்கு என் வீடை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஆமென். தாமதமாயிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டேன். வாழ்க்கையில இழந்தது சிலது திரும்பி பெற முடியாதுங்க. ஆனா சொல்லுங்க, என் தேவனுடைய கால்கள் என் ஊர் பக்கம் வருது. என் தேவனுடைய கால்கள் நல்லா இருக்கும் போது இல்லை, என் வாழ்க்கையில எல்லாம் இழந்த போது கூட என் வீட்டுக்கு வரும். ஆமென். எனக்காக வெயிட் பண்ணும். சொல்லுங்க, on the way to my house, on the way to my miracle. தேவனுடைய கால் எங்க இருக்கு தெரியுமா? உங்களுடைய அற்புதத்தின் வழியில இருக்குது. ஆமென். நீங்க தேவனை சந்திக்க ஆயத்தப்படுங்க. ஹல்லேலூயா. 31 வாசிங்க.
அப்பொழுது வீட்டிலே அவளுடனே கூட இருந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த யூதர்கள் மரியாள் சீக்கிரமாய் எழுந்து போகிறதைக் கண்டு அவள் கல்லறையினிடத்தில் போகிறாள் என்று
ஆ ஆ ம் ஆ நீங்க 28வது வசனத்தை வாசிங்கம்மா.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமென். உங்க மேல ஞாபகமா இருக்கிற தெய்வம்னு சொல்றார். போதகர் வந்திருக்கிறார். இந்த உலகத்தில் 1000 பேர்கள், கோடி பேர்கள் அற்புதத்துக்காக இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அநேக காரியங்களுக்கு பின்னால போறாங்க, தங்களுக்கு வேண்டிய சில காரியங்களை பெறும்படியா. ஆனா தேவனை எதிர்பார்த்த பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லிருக்கிறார், போதகர் வந்திருக்கிறார். நான் போய் அவரை சந்திச்சேன், ஆனா அவருடைய கண்களை உன்னே தான் தேடுகிறது. ஆமென். போதகர் வந்திருக்கிறார். யாரை அழைக்கிறார்? உன்னைத்தான் அழைக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் பாதத்துல கிடக்கிற என்னை அவருடைய கண்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது வருவாள், எப்பொழுது நான் அவளுக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆமென். சொல்லுங்க, என்னுடைய அழுகை நாளும் தேவனுக்கு தெரியும். ஆமென். நான் நினைக்கிறேன் நான் மட்டும்தான் அழுதுட்டு இருக்கேன். இல்லை, என்னோடு கூட என் தேவனும் சேர்ந்து அழுவா. ஆமென். என் பலவீனத்தில் என்னோடு கூட துணையாய் இருக்கிறவர் என் ஆண்டவர். ஆமென். நான் அழுகன் பள்ளத்தாக்குல போகும்போது என்னோடு கூட நடந்து வருகிறவர் ஆண்டவர். நடந்து வர்ற நேரத்தில் என்னை குற்றப்படுத்துகிறவர் ஆண்டவர் அல்ல. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க கீழே உள்ள வசனத்தை நீங்க வாசிங்க. நெக்ஸ்ட்.
அவள் அதை கேட்டவுடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள்.
அவர் என்ன பண்ற, அதை கேட்ட உடனே தன்னை பலப்படுத்தி கொண்டு சீக்கிரமா எழும்பி தேவனிடத்தில் வந்தார். சொல்லுங்க, என்னுடைய இழைப்பை விட, என்னுடைய பிரச்சனைகளை விட என் தேவன் பெரியவர். ஆமென். நான் உட்கார்ந்து அழுது எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறது இல்லை. இது தேவனுடைய நேரம். சொல்லுங்க, இது தேவனுடைய நேரம். அந்த நேரத்தில் என்னை சந்திக்கிற வர்ற நேரங்களை நான் பலப்பட்டு போக வேண்டியது அவசியம். ஆமென். அல்லேலூயா. 32வது வசனம்.
இயேசு இருந்த இடத்தில்
இயேசு இருந்த இடத்தில்
மரியாள் வந்து அவரை கண்டவுடனே
மரியாள் வந்து அவளை கண்டவுடனே அவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால்
அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள்.
என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே. சில நேரங்களை சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க உண்மையா எங்க கூட இருந்திருந்தா இந்த பாதையில நாங்க போயிருக்க வேண்டாம் அப்பா. உண்மையா நீர் என் மேல அன்பா இருக்கிறீரா? ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு பாடுபடுறேன், உங்களை நேசிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில சூழ்நிலை மாறலைன்னு யாராவது சொல்லியிருக்கிறோம். போதகர் வந்து உங்களை அழைக்கிறார். அன்றைக்கு மரியாள் வந்த உடனே வேற எதுவுமே பேசலை.
பாதத்தில் அப்படியே விழுந்துடுறான். ஆமென். அதெல்லாம் கிரகிச்சு பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆறுதல் வருதுங்க. ஆமென். மரியாளை போல ஓடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து உங்களுடைய துயரத்தை எல்லாம் சொல்லிருங்க. ஆமென். ஹல்லேலூயா. அவர் உங்கள் விஷயத்தில் என்னைக்கு தாமதிக்கவே மாட்டார். தாமதிக்கிறாருன்னா தேவனுடைய நாமம் உங் வாழ்க்கையில் மகிமை அடைய போகிறது. ஆமென். ஹல்லேலூயா. அவர் என்ன பண்ணுறாரு? கீழே உள்ள வசனத்தை அவளை அழுகிறதையும்
அவரோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ புரியுதா? எமோஷன்ல அல்ல ஆண்டவர். எமோஷன்ல நிறைய பேர் அழலாம், சென்டிமெண்ட்ல அழலாம். சென்டிமெண்ட்டும் எமோஷனும் கிடையாது. ஆவியில கலங்கி கண்ணீர் விட்டார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு தெய்வம் அவர்கிட்ட வல்லமை இருந்துச்சுல, ஏன் கண்ணீர் விடணும் இல்லையா? ஏ நீ எது கழுவுற, எழும்பு மேல வா, கல்றதுக்கிட்ட போவோம் எங்க அப்படியெல்லாம் பண்ணலை அவர். அவர்கிட்ட வல்லமை வரங்கள் எல்லாம் இருந்தாலும் நான் இருக்கிற ஆழத்துல வந்து நின்று என்னுடைய வியாதிகளையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பங்கெடுக்கிறவரே ஆண்டவர். ஆமென். ஹல்லேலூயா. கல்லறைக்கிட்ட போய் நின்று உரத்த சத்தமாக ஒரு ஜபம், அழகான ஜபம். நீர் எப்பொழுது என் ஜபத்தை கேட்பீர், அதுக்கு நன்றி. இந்த விஷயத்தில் எனக்கு அற்புதத்தை செய்யணும், உங்களுக்காக பரிந்து பேசுவார். ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவர் எனக்காக பரிந்து பேசுகிறார். எனக்கு என்ன தேவை இன்னைக்கு? தேவன் தேவை. தேவன் பாதத்தில் வந்து எல்லாத்தையும் சொல்லிருங்க. பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் காண்பீர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின் முன்பே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவர் உங்கள் மேல் நினைவாகவே இருக்கிறார். ஆமென். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார்.